ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் வானமகாச்சல மகாமுனயே நமஹ. 30வது பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஜகத்குரு கலியன் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தாமே அருளிய சுய சரித்தையின் தொடர்ச்சி உரைநடை வடிவில். வாக் விலாசம். இவ்வடியவனின் ஜாதகத்தை கணித்தவர் ஸ்ரீமான் காழியூர் ஸ்ரீனிவாசாச்சாரியர். இவர் வித்யாபாவம் அதி உத்தமம் என்று எழுதி கொடுத்தார். அடியேன் திருத்தமப்பனார் மிகவும் மகிழ்ச்சியுடன் அடிக்கடி கூறுவது, ராஜன், உன்னுடைய ஜாதக அமைப்பின்படி நீ மிகப்பெரிய வாக்மியாக வருவாய் என்று கூறி மகிழ்வார். இதனை நம் சுவாமி முன்பே தெரிவித்துள்ளார். வானமாமலை கோகுலாஷ்டமி வைபவம் பற்றி நம் சுவாமி மனம் திறக்கிறார். நம் மனக்கண் முன் கலியன் சுவாமி வாக்மி என்று என்னை ஜோதிஷர் சொன்னபடி அடியேன் பேச்சு திறமை வெளிப்படும் நேரமும் வந்தது. அதுவும் அந்த கண்ணன் திருவருளாலேயே தான். வானமாமலை திருக்கோயிலில் கோகுலாஷ்டமி வைபவம். பெரிய பந்தல் போட்டிருந்தார்கள். சங்கீத கச்சேரிகள் நடைபெற்றன. தோடைய மங்களம் எனப்படும் முறையான பத்ததி தவறாத பஜனைகள் நடைபெற்றன. எந்தெந்த ராகத்தில் பாட வேண்டும் என்று வகுத்து வைத்திருக்கிறார்களோ அந்தந்த ராகத்தில் பஜனை செய்வார்கள். தீப பிரதட்சணம் நடந்தது. பல உபன்யாசங்கள் இடம்பெற்றன. ஒரு குறிப்பிட்ட நாள் உபன்யாசம் செய்ய வேண்டியவர் ஸ்ரீமான் ஸ்வஸ்திகை ராமகிருஷ்ண பிள்ளை. இவருக்கு இடது கை சற்றே சூம்பின மாதிரி இருக்கும். கம்பராமாயணத்திலும் திவ்ய பிரபந்தத்திலும் அபார ஞானம் படைத்தவர். இவர் குறித்த நேரத்தில் வரவில்லை. அன்றுதான் கடைசி உபன்யாசம். நமக்காக கடிகாரம் நிற்குமா என்ன? நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. அவர் திருமேனி நோவு சாற்றி படுத்திருக்கிறார் என்கிற செய்தி வந்தது. அவருக்கு பதில் யாரை உபன்யாசம் செய்ய சொல்லலாம் என்ற கேள்வி எழுந்தது. எல்லோரும் காத்திருந்தனர் அமைதியாக. முன்பு ஒரு சமயம் மதுரை செட்டிச்சத்திரத்தில் அடியேன் தமிழும் ஆழ்வார்களும் என்கிற தலைப்பில் உரையாற்றி இருந்தேன். நல்ல வரவேற்பு. பலரும் பாராட்டினார்கள். மதுரையைச் சேர்ந்த ஸ்ரீமான் நரசிம்மாச்சாரியர் சிறப்பாக பாராட்டினார். அவரிடம் அடியேன் பிரத்யேகமாக கம்பராமாயணம் பயின்றிருந்தேன்.
இந்த முன் அனுபவம் கை கொடுத்தது. ராமகிருஷ்ண பிள்ளைக்கு பதிலாக அடியேன் பேச வேண்டும் என்று தீர்மானம் ஆயிற்று. அந்த நேரத்தில் ஒரு சிறிய குழப்பம் வந்தது. வானமாமலை பீடத்தை அலங்கரித்தவர் 27ஆம் பட்டம் ஜீயர். அடியேனுடைய திருத்தமப்பனாருடைய நெருங்கிய நண்பர். ஆனால் சில காலமாக சிறிய காரணங்களால் இருவருக்கும் பிணக்கு ஏற்பட்டு இருவரும் தத்தம் முரட்டு பிடிவாதத்தை விட்டு தராததால் இருவரும் பேசிக்கொள்ளாமல் இருந்து வந்த காலம் அது. மேலும் ஸ்ரீமடத்து வளாகத்தில் யாரும் உபன்யாசம் செய்யக்கூடாது என்று ஜீயர் சுவாமி தடை விதித்திருந்தார். நிலைமை இப்படி இருக்கும்போது அடியேன் பேசுவது எப்படி என்கிற தயக்கம். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ இங்கேதான் பேச வேண்டும், நீ எல்லாவற்றிலும் எக்ஸம்டட் கேஸ் என்று அடியேனை ஊக்குவித்தார் ஸ்ரீ சுந்தரராஜன். இப்பொழுது 2012 நமக்கு திரிதண்டம் பிடிக்கிறாரே ஸ்ரீ நாராயணன், அவருடைய மூத்த சகோதரர் இவர். ஸ்ரீவைகுண்டம் காலேஜில் கணக்கு பேராசிரியராக இருந்தவர். ஓய்வு பெற்ற பின்பு பிரில்லியன்ட் டுட்டோரியலில் பேராசிரியராகவும் விசிட்டிங் ப்ரொஃபஸராகவும் இருப்பவர். இவரும் மற்ற நண்பர்களும் அடியேனின் தயக்கத்தை போக்கடித்தார்கள். ஸ்ரீகாந்தின் அப்பா ஸ்ரீனிவாசாச்சாரியர் நோட்டீஸ் அச்சடித்து விநியோகித்தார். எல்லோரும் கூடி ஜீயர் சுவாமி இருக்கும் இடத்திற்கு சென்றோம். அச்சமயம் அவர்கள் பார்வை சற்றே மங்கி இருந்தது. ஆனால் கேட்கும் திறன் வெகு கூர்மை. யார் அது வந்திருப்பது என்று சத்தமாக கேட்டார். அடியேன் ஸ்ரீனிவாசாச்சாரியர் புத்திரன் வந்திருக்கிறேன் என்றேன். என்ன விஷயமாக வந்திருக்கிறீர்கள் என்று வினவ உடன் வந்த நண்பர்கள் வந்த விஷயத்தை சொன்னார்கள். ஜீயர் சுவாமி, யார் வந்திருப்பது? அடியேன். சுவாமி, அடியேன் ராமானுஜ தாசன் சுந்தரராஜன், ஸ்ரீனிவாசாச்சாரியர் சுவாமியின் புத்திரன். ஜீயர் சுவாமி மகிழ்ந்து, அட நீயா? நீ ஏதோ லௌகிக்க கல்வி கற்று பெரிய உத்தியோகத்தில் இருப்பதாக அல்லவா கேள்விப்பட்டேன். இங்கே என்ன விஷயமாக வந்திருக்கிறாய்? சுவாமி, இங்கே ஓர் உபன்யாசம் செய்ய வந்திருக்கிறேன். ஜீயர் சுவாமி சற்றே நிமிர்ந்து, உபன்யாசமா? சம்பிரதாய விஷயம் தெரியுமா? சுவாமி, அடியேன் வியாக்கரண சிரோமணி கல்வி கற்று ஸ்வர்ண பதக்கம் பெற்றிருக்கிறேன். ஜீயர் சுவாமி மிக மிக வியப்புடன், அடடே, அப்படியா? அப்புறம்? சுவாமி, அடியேன் நியாயசாஸ்திரம் தனியாக கற்றிருக்கிறேன். ஜீயர் சுவாமி ஆச்சரியத்துடன், தர்க்கமா? ஆமாம் சுவாமி, அடியேன் தர்க்க சாஸ்திரத்தில் எல்லா நிலைகளையும் கற்றுத் தேர்ந்து மிக உயர்ந்தபடியான பிராமான்ய வாதாந்தம் வரை கற்றிருக்கிறேன். என்ன பிராமான்ய வாதாந்தமா? நன்றாக நிமிர்ந்து உட்கார்ந்தார். திருத்தகப்பனார் திருவடிவாரத்தில் கற்றாயா என்று வாஞ்சையுடன் வினவினார். அடியேன் பாக்கியம், மட வளாகத்திலேயே உபன்யாசம் செய்ய அனுமதி தந்தார். அது மட்டும் அல்ல, ஒரு ஜன்னல் அருகில் தம் ஆசனத்தை இழுத்து போட்டுக்கொண்டு அடியேன் பேசியதை திருச்செவி சாற்றினார் என்று நினைக்கையில் உள்ளம் நெகிழ்கிறது. இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! அடியேன் சிறுவனாக இருந்த பொழுது அப்பாவும் இந்த சுவாமியும் மணிக்கணக்காக தெருவில் நின்று பேசுவதை கண்டிருக்கிறேன். அடியேன் திருத்தாயார் அப்படி நடுத்தருவில் நின்று என்னதான் பேசுவார்களோ என்று வியப்பார். சுவாமி வீட்டிற்கு வந்தால் அவர் முதுகின் மீது ஏறி விளையாடுவேன். டே இறங்கிப் போடா என்று செல்லமாக விரட்டுவார். அந்த சுவாமி 27ஆம் பட்டத்தை அலங்கரிக்க அடியேன் 30வது பட்டத்தை அலங்கரிப்பது எத்தனை வியப்பு! எல்லாம் தாயார் பெருமாள் அருளால் நடப்பது அல்லவா? அன்று இவ்வடியவன் உரையாற்றியது ஸ்ரீராமாயணமும் ஸ்ரீசூக்திகளும் என்கிற தலைப்பு. அடியேன் மேடையில் அமர்ந்திருக்க ஸ்ரீ ஊவே கோபால் ஐயங்கார், ஸ்ரீ ஊவே திருமலாச்சாரியார், ஸ்ரீ ஊவே கஸ்தூரி ஐயங்கார் முதலிய எனது பேராசிரிய பெருமக்களும் தாசில் ஸ்ரீ ஊவே திருவேங்கடாச்சாரியார், வக்கீல் ஸ்ரீ ஊவே பக்ஷிராஜ ஐயங்கார், கிரிமினல் லாயர் போன்ற பெரியவர்கள் எல்லாம் சபையை அலங்கரித்தார்கள். அடியேன் திருத்தமப்பனார் மட்டும் மேடையிலேயே அடியேனுக்கு மிக அருகில் அமர்ந்து கொண்டார். அப்பா, நீங்களும் சபையில் அமரலாமே என்று அடியேன் சொன்னதற்கு, நீ சும்மா இரு, நான் இங்கேதான் உட்காருவேன் என்று அடியேனுக்கு வெகு அருகில் உட்கார்ந்து அடியேனின் உரையை சுவாரஸ்யமாக அனுபவிக்க பெற்றது அடியேனின் பெரும்பாக்கியம். அன்று நாம் இல்லாமல் போனது நம் துர்பாக்கியமே. சுவாமியின் வாக் அமிர்தத்தை தவறவிட்டோமே. திருவல்லிக்கேணி வேத வேதாந்த வர்தினி சபா. சுவாமியின் திருவாக்கு தொடர்கிறது. நம் மனக்கண்ணில் பூர்ணமாக நினைத்திருக்கிறார் கலியன் சுவாமி. 1952 சிரோன்மணி படிப்பை தங்கப்பதக்கம் பெற்று நிறைவு செய்தேன். அப்பொழுது திருவல்லிக்கேணியில் வேத வேதாந்த வர்தினி சபா என்ற ஓர் அமைப்பு இருந்தது. அடியேனும் அச்சமயம் திருவல்லிக்கேணி வானமாமலை ஸ்ரீமடத்தில் நண்பர்களுடன் தங்கியிருந்தேன். இனிமையான நாட்கள். ஒவ்வொருவருக்கும் பொருட்களை வைத்துக் கொள்ள ஓர் அலமாரி. 28ஆம் பட்டத்தை அலங்கரித்த ஜீயர் சுவாமி பூர்வாசிரமத்தில் ஸ்ரீ ஊவே கோபால் ஐயங்கார் என்ற திருநாமத்துடன் மடத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்தார். ஆச்சாரியர்கள் திருநக்ஷத்திரம், தீர்த்தம் இவை வந்தால், என்ன சுவாமி இன்று வடை பாயசம் உண்டல்லவா என்று வம்பிழுப்போம். அவரும் நிச்சயம் உண்டப்பா, வானமாமலைக்காரன் கேட்டு இல்லை என்று சொல்ல முடியுமா என்று பதிலளிப்பார். வினோதமான போட்டி, தலைக்கு மேல் கத்தி. வேத வேதாந்த வர்தினி சபையில் ஓர் ஆச்சரியமான போட்டி நடக்குமாம். வேதம் ஓதத் தெரிந்தவர்கள் தலைக்கு நேரே ஓர் சூர்கத்தி தொங்கவிட்டு கொண்டு வேதம் ஓத வேண்டும். உதாத்தம், அனுதாத்தம், ஸ்வரித்தம் மற்றும் தீர்க்க ஸ்வரித்தம் ஆகியவற்றை ஓத வேண்டும். பொதுவாக வேதம் ஓதுகையில் அந்த ஓசையிலும் சந்தத்திலும் மிகவும் ஈடுபட்டு தலையாட்டுவதும் கைகளை ஆட்டுவதும் இயல்பாக அமையும். இந்த அசைவுகள் இல்லாமல் ஓத வேண்டும் என்பதே இந்த போட்டியின் நிபந்தனை. இந்த போட்டியில் பலர் பங்கேற்றனர். மதிப்பெண் சரியானதா? தம் எழுத்தில் சுவாமி கொண்டுள்ள நம்பிக்கை. இந்த சபை வியாக்கரணத்திலும் ஏனைய சாஸ்திரங்களிலும் எழுத்து மற்றும் பேச்சு போட்டி ஒன்று நடத்தியது. இதில் வியாக்கரணத்தில் எல்லா கிளைகளையும் சேர்ந்த மொத்தம் 50-60 மாணவர்கள் பங்கேற்றார்கள். நம் சுவாமியினுடைய துறையில் 18 மாணவர்கள் பங்கேற்றார்களாம். அதில் கலியன் சுவாமிக்கு இரண்டாவது மார்க் போடப்பட்டிருந்தது. இதனை கண்ட சுவாமி என்ன செய்தார்? இதோ நம் மனக்கண் முன்னிற்கும் அவர் வார்த்தையை கேட்கலாம். அடியேன் மனம் இதை நம்ப மறுத்தது. அடியேன் எப்படி எழுதினேன், கேள்விகளுக்கெல்லாம் எப்படி பதில் சொன்னேன் என்று அடியேனுக்கு தெரியுமல்லவா? இதில் ஏதோ தவறு உள்ளது என்று தோன்றியது. முதல் மதிப்பெண்ணை பெற்றவர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச ராகவன் என்னும் பெயர் கொண்டவர். ஸ்ரீபெரும்புதூரைச் சேர்ந்தவர். ஸ்ரீ சேஷாத்ரி ஐயங்காரின் மாணவர். அடியேன் நேராக சீஃப் எக்ஸாமினராக இருந்த ஸ்ரீ உவே ஆவி நரசிம்மாச்சாரியாரிடம் சென்றேன். 70 வயது நிறைந்த இம்மகான் பதஞ்சலி மகாபாஷ்யம் முதலியவற்றில் மகா நிபுணர். இவர் எதிரில் போய் நின்றவுடன், என்ன அப்பேன், என்ன விஷயம் என்று வினவினார். அடியேன் விஷயத்தை சொன்னேன். மகா மகோபாத்தியாய கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரியிடம் வியாக்கரணம் கற்ற அடியேன் இரண்டாவது மதிப்பெண் பெற்றதை நம்ப இயலவில்லை. அடியேன் எழுதிய விடைத்தாளை பார்க்க வேண்டும் என்று விண்ணப்பித்தேன். என்ன ஒரு பெருந்தன்மை! அந்த மகான் விடைத்தாள் திருத்தியவரை அழைத்து எல்லா விடைத்தாள்களையும் கொண்டு வரச் சொல்லி முழுவதுமாக ஆராய்ந்தார். பிறகு திருத்தியவரை பார்த்து, அப்பேன், நீ இந்த இரண்டு மாணவர்களின் மதிப்பெண்களை மாற்றி போட்டுவிட்டாய். 69 வாங்கியவருக்கு 96உம் 96 வாங்கியவருக்கு 69உம் போட்டுவிட்டாய். திருத்திக் கொடு என்று கூறினார். ஸ்ரீவே ஆவி நரசிம்மாச்சாரியரின் பெருந்தன்மையை இன்று நினைத்தாலும் உடல் சிலிர்க்கிறது. 96 மார்க் வாங்கி முதலிடம் பெற்றவன் இவ்வடியவன். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் மாத்ரு தேவோ பவ என்கிற பேச்சு போட்டியில் நம் சுவாமி. சுவாமியிடமே கேட்போம் என்ன நடந்தது என்று. பார்த்தசாரதி சுவாமி கோயிலில் ஓர் சம்ஸ்கிருத பேச்சு போட்டி எலக்யூஷன் காம்படிஷன் நடைபெற்றது. 16 பேர் பேச வேண்டும். ஒவ்வொருவருக்கும் 20 நிமிட நேரம். ஸ்ரீ ஊவே பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சாரியர் சுவாமி தலைமை.
காரப்பங்காடு ஸ்ரீ உவே வெங்கடாச்சாரியர் சுவாமி, வேளுக்குடி ஸ்ரீ உவே வரதாச்சாரியர் சுவாமி, சதாபிஷேகம் ஸ்ரீ உவே கோவிந்த நரசிம்மாச்சாரியார் சுவாமி முதலியோர் சபையை அலங்கரித்தனர். தலைப்பு மாத்ருதேவோபவ, பித்ருதேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ, அதிதி தேவோபவ என்பதில் ஒன்றை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். இந்த மந்திரமானது தைத்திரிய உபனிஷத்தில் உள்ளது. பிரம்மச்சாரிகள் கல்வி முடிந்து அடுத்த ஆசிரமத்தை ஸ்வீகரிக்கச் செல்கையில் அவர்களுக்கு வழங்கப்படும் பட்டமளிப்பு பேருரை கான்வகேஷன் அட்ரஸ் என்று சொல்லலாம். குரு தன் சீடர்களுக்கு முடிவாக கூறும் அறிவுரை தீக்ஷார்த்த பாடம். இதை கேட்ட பின்பு மாணவன் ஏதாவது ஒரு பொருளை ஆச்சாரியன் திருவடிகளில் சமர்ப்பிக்க வேண்டும். ஆச்சாரியன் பஞ்சமோபாயமாக இருப்பவர் அல்லவா? ஆச்சாரியனால் எம்பெருமானை அடைகிறோம். எம்பெருமான் கிருப்பையால் நல்ல ஆச்சாரியனை அடைகிறோம். தெய்வத்தையும் அரசனையும் ஆச்சாரியனையும் சேவிக்கச் செல்கையில் சூன்ய செல்லக்கூடாது. முடிந்த அளவு ஏதேனும் ஹஸ்தனாக வெறுங்கையுடன் காணிக்கையாக எடுத்துச் சென்று சமர்ப்பிக்க வேண்டும் என்பது நியதி. அடியேன் பேச தேர்ந்தெடுத்த தலைப்பு மாத்ரு தேவோ பவ என்பது. பெற்ற தாய்க்கு முதல் மரியாதை என்பதை பேசினாலும் அடியேன் விண்ணப்பித்தது புருஷகார பூதையான பிராட்டியின் வைபவம். பிராட்டி நம் குற்றங்களை கணிசியாது எம்பெருமானிடத்தில் நம்மை ஏற்றுக்கொள்ளும்படி செய்வதற்கு காரணம் அவளுடைய தாய்மையே என்று விளக்கக்கூடிய ஸ்ரீ பராசர பட்டரின் ஸ்ரீகுணரத்ன கோச ஸ்லோகத்தை விண்ணப்பித்திருந்தேன். அந்த ஸ்லோகம் பிதேவ த்வத் பிரேயான் ஜனனி பரிபூர்ணாகசி ஜனே ஹிதஸ்ரோதோ விருத்யா பவதி ச கதாச்சித் கலுஷதீஹி கிமேதன்னிர்தோஷः க இஹ ஜகதீதி த்வமுச்சிதைஹ உபாயைர்விஸ்மார்ய ஸ்வஜனயசி மாதா ததசி நஹ. இந்த ஸ்லோகத்தில் பிராட்டி சம்பந்தத்தை முன்னிட்டு நாம் இறைவனை பற்றுவதற்கு காரணம் தாய்மையே என்று அதனை ஸ்ரீ பராசர பட்டர் உபபாதிக்கிறார். நம் சுவாமி ராமானுஜர் தம்முடைய கத்தியத்ரயத்தில் பெரிய பிராட்டியை முன்னிட்டுத்தானே சரணாகதி பண்ணுகிறார். நம் சம்பிரதாயமே ஸ்ரீ சம்பிரதாயம் என்று பெயர் பெற்றதல்லவா? மிகச் சரியாக 20 நிமிடங்களில் அழகான சம்ஸ்கிருதத்தில் பேச்சை முடித்துவிட்டேன். அடியேனுக்கு முதல் பரிசு என்று அறிவிக்கப்பட்டது. அவை தலைவரான ஸ்ரீ PBA சுவாமிக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டேன். அடடே, வானமாமலை சுவாமியின் பிள்ளையா நீ, ரொம்ப சந்தோஷம் என்று பூரித்தார். ஆனால் விஷயம் அத்துடன் நிற்கவில்லை. உன்னிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டுமே என்றார். அடியேனுக்கு பயம் தோன்றியது. போச்சு, இவர் கேள்விகளுக்கு பதில் சொல்லாவிட்டால் பரிசு கிடைக்காது, பரமபத சோபான பாம்பு வாயில் அகப்பட்டார் போல்தான் என்று யோசித்தேன். ஸ்ரீ PBA சுவாமி அடியேனிடம், கிதேதன் நிர்தோஷக கஹா என்ற இடத்தில் வாக்கியம் பொருந்தவில்லையே என்று வினவினார். கிமேதத்து நிர்தோஷக கஹா என்பவை இரண்டு தனித்தனியான வாக்கியங்கள் என்று விண்ணப்பித்தேன். மிகவும் மகிழ்ச்சியுடன் தந்தையைப் போல் பிள்ளை என்று சபையில் கூறி ஆசி வழங்கினார். பிறகு ஜனன பவன பிரீத்யா துக்தார்ணவம் பகுமன்யசே ஜனனி தைத பிரேம்னா புஷ்ணா சிதத் பரமம் பதம் உததி பரம வியோம்னோர் விஸ்மிருத்ய மாத்ரு ரக்ஷண க்ஷமமிதி தியா பூய ஸ்ரீரங்க தாமினி மோதசே என்ற ஸ்லோகத்தில் உததி பரம வியோம்னோர் விஸ்மிருத்ய என்ற சப்த பிரயோகம் தவறாக படவில்லையா என்று வினவினார். இவ்வடியவன் உடனே இப்பிரயோகத்தை தவறல்ல என்று காட்டும் வியாக்கரண சூத்திரத்தை எடுத்து கூறினான். உடனே ஸ்ரீ ஊவே பிபி சுவாமி, நீ சிங்கக் குருகுடா என்று வெகு மகிழ்ச்சியுடன் கூறி ஆசிர்வதித்தார். என்னே பாக்கியம் இது! அடியேன் வெற்றியைக் கண்டு பெருமிதம் கொண்ட நண்பர்கள் குழாம் அடியேனை மேலே தூக்கி போட்டு பிடித்து விளையாடி மகிழ்ந்தார்கள். கால்பந்தாட்டத்தில் ஜெயித்தவர்களை நண்பர்கள் தூக்கி போட்டு விளையாடுவதைப் போல. காஞ்சிபுரம் வித்வத் சதஸ் பற்றி நம் சுவாமியின் மனம் திறந்த வார்த்தைகள். அடியேன் இளைஞனாக இருந்தபொழுது காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது ஓர் வித்வத் சதஸ். அச்சமயம் அடியேன் ஆவடி ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்டரியில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். திருத்தமப்பனார் அடியேனுடன் இருந்தார். வித்வத் சதஸிற்கு வருடாவருடம் திருத்தமப்பனாருக்கு தவறாமல் அழைப்பு வந்துவிடும். இந்த வருட அழைப்பைக் கண்டு திருத்தமப்பனார் மிகவும் மகிழ்ந்தார். நீயும் வாயேன், காஞ்சிபுரம் போய் சதஸில் கலந்து கொண்டு விட்டு அப்படியே பிபிஏ சுவாமியையும் சேவித்துவிட்டு வரலாம் என்று மிகவும் ஆவலுடன் கூறினார். இருவரும் காஞ்சிக்கு புறப்பட்டோம். காஞ்சியில் சந்நிதி வீதியில் உள்ள வானமாமலை மடம் மிக பெரியது. கற்களால் கட்டப்பட்டது. முகப்பில் ஓர் 4 தூண் கொண்ட மண்டபம் உண்டு. இங்கே வானாத்ரி சம்ஸ்கிருத பாடசாலை ஏராளமான வித்தியார்த்திகளுக்கு கல்வி கற்பித்து வந்தது. இதை அக்காலத்தில் நிர்வகித்து வந்தவர் ஸ்ரீ ஊவே குன்னப்பாக்கம் ஸ்ரீனிவாசாச்சாரியர் சுவாமி. மிகச் சிறந்த சம்பிரதாய சீலர், நியாய வேதாந்த தார்க்கிகர், ஸ்ரீபாஷ்ய தத்துவ முக்தாவளி என்கிற நூலை இயற்றியவர், பரமத நிரசனம் செய்யும் திறமை பெற்றவர். அவருக்கு நிகர் அவரே என்று கூற வேண்டும். இந்த மடத்தில் சதஸ் நடைபெற்றது. இந்த வித்வத் சதஸிற்கு ஸ்ரீ முக்கூர் சுவாமி வந்திருந்தார். அப்பொழுது வயதில் சிறியவர். திருத்தமப்பனாருக்கு மிகவும் ஆப்தர். இந்த சதஸிற்கு தலைமை தாங்கியவர் ஆஸ்தான வித்வானாக விளங்கிய ஸ்ரீ ஊவே வில்லிவலம் நாராயணாச்சாரியர் சுவாமி. இவருடைய திருத்தம்பிதான் அகோபிலமடம் 45வது பட்டத்தை அலங்கரிக்கும் ஜீயர் சுவாமி. ஒரு சதஸ் துவங்கியது. இளமையும் துடிப்பும் நிறைந்த வாலிப வயது இளைஞர்கள் தத்தம் வித்யையை காட்ட துடிப்புடன் வந்து காத்திருந்தனர். அடியேனும் திருத்தமப்பனாரும் விண்ணப்பித்துக் கொண்டிருந்தார். திருத்தமப்பனாரை கண்டவுடன் அன்புடனும் மரியாதையுடனும் வரவேற்று மேடையில் அமர்த்தினர். அடியேன் கூட்டத்தில் அமர்ந்து கொண்டேன். சிறிது நேரம் கழிந்த பிறகு அடியேனுக்கு அடியேனுடைய திறமையை இந்த சபையில் நிரூபிக்க வேண்டும் என்ற உந்துதல் ஏற்பட்டது. எழுந்து நின்று அடியேன் என்று விண்ணப்பித்தேன். வில்லிவலம் சுவாமி, யார் அது என்றார். என்ன வேண்டும் என்று வினவினார். அடியேன் இங்கே வியாக்கரண விஷயமாக குரோடபத்திரம் விண்ணப்பம் செய்ய விழைகிறேன் என்று பணிவாக கூறினேன். அவர் உடனே, எங்கே திரும்ப பார்க்கலாம், சிக்கையே இல்லையே, சிக்கை இல்லாதவர்களை இந்த சதஸில் பேச அனுமதிப்பதற்கு இல்லை என்று கூறிவிட்டார். அடியேன் உடனே, சுவாமி சிக்கை உள்ளது, ஆனால் சிறிய சிக்கை என்று விவாதத்தில் இறங்கினேன். யார் நீ என்று வினவினார் வில்லிவலம் சுவாமி. அதற்குள் திருத்தமப்பனார் முன் வந்து அடியேனை அறிமுகம் செய்து வைத்து, இவன் வியாக்கரணம் விண்ணப்பிக்க அதை தேவரீர் சோத்தியம் செய்து அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவரும் அடியேன் இன்னாருடைய குமாரன் என்று அறிந்து மிக மகிழ்ந்து பேச அனுமதித்தார். உபனிஷத்திலுள்ள வாக்கியத்தை எடுத்துக்கொண்டு விண்ணப்பித்தேன். அடியேன் விண்ணப்பம் செய்ய துவங்கியவுடன் சபையில் நிசப்தம் நிலவியது. முடிந்தவுடன் வில்லிவலம் சுவாமி மந்தஸ்மிதம் புன்னகை புரிந்தார். அருகில் அழைத்து, அப்பா, இந்த திறமை உனக்கு பரம்பரை சொத்து, ஹெரிடிட்டரி ப்ராப்பர்ட்டி என்று கூறி அபிவர்த்திஷ்ணு என்று ஆசிர்வதித்து பெரிய வித்வான்களுக்கு இணையான சன்மானம் அளித்து கௌரவித்தார். இந்த நிகழ்வுகள் சுவாமியின் பாண்டித்ய பெருமையையும் மேதாவிலாசம் பெற்றிருந்தாலும் அடியோங்களுக்கும் எளியவராக இனியவராக இருந்ததை நினைத்தால் நம் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகுகிறதல்லவா? ஆனந்தம் நாளையும் பெருகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.